இன்று என்னுடைய தலைப்பு உடல் தானம் என்ற தலைப்பு. அந்த தலைப்பிற்குள் போவதற்கு முன்னாடி ஒரு திருக்குறள் பார்த்துருவோம். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, நேற்று இருந்தவர் இன்று இல்லை. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இது வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதின குறளாக இருந்தாலும் உலகத்தில் கடைசி மனிதன் உள்ளவரை அவனுக்கும் பொருந்தும். அந்த மாதிரி ஔவையார் மானிட பிறவினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் அழகாக குறிப்பிட்டிருப்பாங்க. மானிட பிறவி எப்படி இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது, தானமும் தவமும் தான் செய்தால் வானவர் உலகம் வழித்திறந்திடுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்னென்னா, நாம் மற்றவர்களுக்கு உலகில் பிறந்து விட்டோம், நமக்கும் நம் குடும்பத்திற்கும் மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்க வேண்டும் என்பது இந்த ஔவையினுடைய பாடலுடைய கருத்து. அந்த மாதிரி நான் வந்துட்டு வந்து இளங்கோ சாரை பார்த்த பிறகு நான் கடையேழு வள்ளல்கள்லாம் புத்தகத்தில் தான் படிச்சிருக்கேன். பாரி ஆரி ஓரி காரி நல்லி அதிகமாக நாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி பார்க்கும் பொழுது கடையேழு வள்ளல்களை பார்த்த ஒரு அனுபவம் எனக்கு ஒரு திருப்தி கிடைத்து விட்டது. என்னை வந்து உடல் தானம் என்பது எளிதான ஒன்றல்ல. முத அவரை யோசிக்கணும், பிறகு குடும்பத்தில் உள்ள முக்கியமான நபர்கள் அதை பற்றி யோசித்து அவருக்கு அனுமதி அளிக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி அவர் வந்து செய்திருக்கிறார் என்றால் அவருடைய மனம் எவ்வளவு உயர்ந்தது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முதல் உறுப்பு தானம் வந்து நம்மளுடைய கர்ணன், மகாபாரதத்தில் கர்ணன் கொடுத்துருப்பார். கவச குண்டலத்தை இந்த இதுவெல்லாம் கழட்டி கொடுத்துருப்பார் இல்லையா? அந்த மாதிரி வந்து ஐயா வந்து தானம் உடல் தானத்தை பண்ணியிருக்காரு. உடல் தானம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, உடல் தானம் வந்து அவர் வாழ்ந்து முடிந்த பிறகு அவருடைய கார்னியான்னு சொல்லப்படுற படுகின்ற அந்த கண் கண் பார்வைக்காக தேவைப்படுகின்ற அந்த அவயத்தை எடுத்து விடுவார்கள். பிறகு மற்ற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அந்த எந்தெந்த இடத்துல எந்த உறுப்புகள்லாம் இருக்குது, எந்த நரம்புகள் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கல்விக்காக அவர் அளித்தது மிகப்பெரிய ஒரு சாதனையாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
நம்ம சங்க இலக்கியங்கள்லாம் படிச்சிருப்போம். சிபி சக்கரவர்த்தி, சோழ சக்கரவர்த்தின்னு படிச்சிருப்போம். அவர் என்ன பண்ணார்? புறாவுக்காக தன்னுடைய சதையை அதற்கு இணையான எடையளவில் கொடுக்க துணிந்தவர். அந்த மாதிரி வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இன்னும் ஈகை இருந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது நம் தமிழ்நாடும் எப்பொழுதும் தமிழ் மண்ணும் வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த வகையிலே இன்று உடல் தானம், உடல் தானம்னா என்ன, உடல் உறுப்பு தானம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்கிறோம், சிந்திக்கவிருக்கிறோம். உடல் தானம் என்பது அல்லது உடல் உறுப்பு தானம் என்பது ஒருவர் உயிரோடு இருக்கும் பொழுதோ அல்லது அவர் வாழ்நாள் முடித்துவிட்ட பிறகோ அவருடைய உறுப்புக்களை மற்றவர்களுக்கு வாழ்வதற்காக கொடுத்து உதவுவது. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து கிட்னி செயலிழந்து போயிடுது. இரண்டு கிட்னியுமே வந்து செயலிழந்து போயிடுச்சுன்னா ஒரு கிட்னி யாராவது கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்க பட்டியல் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வாழும் காலங்கள்லேயே வந்து கல்லீரல் அதையும் வந்து நம்மளால் கொடுக்க முடியும். கல்லீரலை கொடுத்தா வந்து என்ன ஒரு பெருமையை தெரியுங்களா? அது வந்து சிறப்பாக திரும்ப வளர்ந்து விடும். இப்போ நம்ம ரத்தம் கொடுத்தா திரும்ப வந்துடுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மூன்று மாதத்தில் வந்து அது வந்து விடுகிறது. அதே போல் கல்லீரலும் வளர்ந்து விடும். அந்த கல்லீரல் ஏற்கனவே கெட்டுப்போனவருக்கு கொடுத்தா அது மறுவாழ்வு அளித்ததற்கு சமமாகும். அவர்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்ததற்கு ஒரு விளக்கேற்றி அவர்கள் வாழ்வை வெளிச்சமாக்கும் ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. சரி, இந்த உடல் தானம் அல்லது உறுப்பு தானம் செய்பவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எதெல்லாம் இருந்தால் நம்ம தரலாம், எது எப்படி இருந்தால் நமக்கு தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். உறுப்பு தானம் செய்வதற்கு நான் ஏற்கனவே சொன்னேன், முதல்ல வந்து சம்மதம். அந்த யார் கொடுக்குறாரோ கொடையாளி அவருடைய சம்மதம், முழு மனதுடன் சம்மதிக்க வேண்டும். அந்த சம்ம சம்மதத்தை மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரியிலோ மற்றும் உள்ள சில தனியார் மருத்துவமனைகளும் அந்த உறுப்பு தானத்திற்கு வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தனியார் மருத்துவமனையிலையோ வந்து கொடுக்கலாம். போயிட்டு நம்ம வந்து ஒரு பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி அதற்கான சான்று சான்றிதழ் கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுக்கணும். ஐயாவும் வாங்கி வச்சுருக்காங்க இன்றைக்கி. அதே மாதிரி வந்து சட்ட சீர்திருத்தங்கள் இன்றைக்கி வந்திருக்கு. தோட்டா அப்படின்னு சொல்லிட்டு transplantation human organ and tissues act two thousand eleven அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இந்த உறுப்பை வைத்து நிறைய கடத்தல்லாம் நடந்திருக்கு. அதனால் வந்து நம்முடைய இந்திய அரசாங்கம் தோட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஒரு இது ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அந்த விதிமுறைப்படி இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் வந்து பதிவு பண்ணணும். பதிவு பண்ணால் வந்து யார் யார்கிட்டேயும் வந்து பணம் வாங்காமல் அந்த உறுப்புகளை தானமாக பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு வந்து இந்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கான தகுதிகள் என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பதினெட்டிலிருந்து எழுபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கலாம். யாரா கொடுக்கலான்னா பதினெட்டு வயதிலிருந்து எழுபத்தைந்து வயது உள்ளவர்கள் வரைக்கும் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து அவர்களுக்கு தொற்று நோய்கள் எதுவும் இருக்கக்கூடாது. அதே போல் சர்க்கரை வியாதி, தொற்றா நோய்களில் சர்க்கரை வியாதி இருக்கக்கூடாது. இரத்த கொதிப்பு சாதாரணமாக இருந்தால் கொடுக்கலாம், ஒன்றும் தவறில்லை. அது வந்து மருந்து மாத்திரையில் வந்து அந்த இரத்த கொதிப்பின் அளவு கட்டுக்குள் வைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக வந்து அவர் அந்த உறுப்பை தானமாக கொடுக்கலாம், அல்லது அவருடைய உடலை தானமாக கொடுக்கலாம். உடல் தானம் என்பது வந்து அதையும் தாண்டி அவர் வாழ்நாள் முடிந்த பிறகு கொடுப்பது, அதற்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. அதனால் வந்து நம்ம வந்து உடல் தானம் பண்ணணும்னா இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. உறுப்பு தானங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த உறுப்பு தானம் உயிரோடு இருக்கும் பொழுதே கொடுக்கணும்னா தொற்று நோய்களும் இருக்கக்கூடாது, தொற்றா நோய்களும் இருக்கக்கூடாது. பதினெட்டிலிருந்து எழுபத்தைந்து வயதுக்கு குள் இருக்க வேண்டும். அவர்களால் தான் வந்து அந்த உறுப்பு வந்து நல்லா இயங்கும். இப்போ கிட்னி கொடுக்குறாருன்னா ஒருத்தர் வந்து அந்த கிட்னி வந்து நல்லா வேலை செய்யணும். கொடுக்குறவருக்கும் பொறுத்து பொருத்திருக்காங்கல்ல, யாருக்கோ ஒருத்தருக்கு பொருத்துவாங்க கிட்னி சரியில்லாதவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து அந்த உறுப்பு வந்து சரியான முறையில் வேலை செய்தல் வேண்டும். அதற்காக வந்து ப பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து அப்போ தான் வந்து அவங்க வந்து ஒப்புதல் தர முடியும். ஒப்புதல் தராமல் எதையுமே பண்ண முடியாது. நம்ம வந்து கன்சென்ட் வாங்கணும். அந்த குறிப்பிட்ட ஒரு நபர் கொடுக்குற கொடுக்குறேன்னு சொல்கிறாருன்னா கொடையாளிகிட்டேருந்து அந்த கன்சென்ட் வாங்கிட்டு நம்ம போகணும். யார் கொடுக்கக்கூடாது அப்படின்னா வந்து குழந்தைகள் கொடுக்கக்கூடாது. பிறகு வந்து இந்த நோய் உள்ளவர்கள் கொடுக்கக்கூடாது. அதே போல் வந்து குற்றப்பட்டியலில் அந்த தோட்டா ஆக்ட் சொன்னேன் இல்லையா, அந்த தோட்டா ஆக்டில் குற்றப்பட்டியலில் உள்ளவர்களும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. அரசாங்கம் வந்து ஒரு விதிமுறையை கொண்டு வந்திருக்கிறது. அந்த மாதிரி எந்தெந்த உறுப்புகளை நாம் தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பொதுவாக நமக்கு தெரிஞ்சது கண் தானம் அப்படின்னு பார்ப்போம். அதையும் தாண்டி ஒரு இரத்த தானம், அதுவும் டிஷ்யூஸ் தான். இரத்த தானம், கண் தானம், சிறுநீரக தானம். அதையும் தாண்டி கல்லீரல் தானம் இருக்கிறது. கணையம் சொல்லப்படும் பேங்க்ரியாஸ், அந்த உறுப்பையும் தானமாக கொடுக்கலாம். அல்லது சிறு குடலை, சிறு குடலையும் ஒரு பகுதி கொடுக்க முடியும். பிறகு இருதயம், நுரையீரல் இவைகள்லாம் வந்து வாழ்ந்த காலங்கள் வாழ்ந்து காலங்கள் முடிக்கும் பொழுது கொடுக்கலாம். அதெல்லாம் இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போது பிரெயின் டெத் ஆயிடுது ஒருத்தருக்கு, வெளியில் வந்து ஏதோ ஒரு விபத்தினால் அவருக்கு வந்து மூளை மரணம் அடைந்து விடுகிறது. அந்த மாதிரியான சமயங்களில் அவருக்கு நெருக்கமாக உள்ளவர்களின் அனுமதியோடு அவர்கிட்ட இருக்கும் கல்லீரல், இருதயம், நுரையீரல், கண்ணில் கார்னியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கணையம், சிறுகுடல் இதெல்லாம் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் எடுத்துடுறீங்க டாக்டர், இதெல்லாம் எடுத்துட்டு எவ்வளோ நேரத்தில் வந்து நான் பொருத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உதாரணத்துக்கு வந்து சிறுநீரகம் ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சிறுநீரகத்தை எடுத்து முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ளார வந்து அது பொருத்திடணும். பொருத்திட்டாதான் நல்லது. அதே போல் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட அறைகளில் வைத்து அதை பராமரிக்கிறார்கள். அதனுடைய வேலைகள், அதனுடைய திறன்கள் குறையாமல் அதை பராமரித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி தான் வந்து டிஷ்யூஸ் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ரத்த வங்கி எப்படி செயல்படுகிறதோ அந்த மாதிரி வந்து கல்லீரல் வங்கி செயல்படுகிறது, சிறுநீரக வங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் எல்லா வங்கிகளும் இருக்குது. தோல், தோலையும் இறந்த பிறகு தானமாக கொடுக்கலாம். தோல் வங்கியும் இருக்கிறது. ஒருத்தருக்கு வந்து நிறைய ஸ்கின் லாஸ் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க, தோல் இழப்பு ஏற்படுகிறது ஒரு விபத்தினால், அவருக்கு வந்து அந்த குறிப்பிட்ட இரத்த வகை இருக்குன்னா அந்த குறிப்பிட்ட இரத்த வகை இருந்தால் தான் அது மேட்ச் ஆகும். இப்போ கிட்னி கூட வந்து சாதாரணமாக எல்லாருனாலையும் கொடுத்துட முடியாது. இப்போ கிட்னி கொடுப்பவர், இந்த வாங்குபவர், அந்த உதாரணத்துக்கு வந்து அந்த மேட்சிங் பண்ணி பார்க்கணும். அது சரியாக இருந்தால் தான், அந்த இரத்த வகையும் சரியாக இருந்தால்தான் அவரால் அந்த உறுப்பை வந்து தானமாக பெற முடியும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது கிட்னி தானம்லாம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய சென்சஸ் பிரகாரம் எவ்வளோ பேர் வந்து காத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதுக்குன்னு அரி அங்கீகரிக்கப்பட்ட அரசு மருத்துவமனைகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள்லாம் இருக்குது. மொத்த நன்கொடையாளர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இதுவரைக்கும், அதாவது வந்து அந்த பதிவேட்டில் பதியப்பட்ட நன்கொடையாளர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு தமிழ்நாட்டில். மொத்த மாற்று அறுவை சிகிச்சை வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு. இதுவரை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்தது சிறுநீரகத்தில் வந்து மாற்று சிறுநீரகம் பொருத்தியது மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்பது சிறுநீரகங்கள் பொருத்தியிருக்காங்க வெற்றிகரமாக. அதேபோல் கல்லீரல் அறுவை சிகிச்சை செய்து அதையும் வெற்றிகரமாக நடத்தியது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது பேருக்கு. அதே போல் கார்னியா கண் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒரு பேருக்கு பொருத்தியிருக்காங்க. அதே போல் இதயம், இதயத்தில் வந்து டோட்டல் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு இருக்குங்க. இதயத்தில் சின்ன சின்ன வால்வு இருக்கும். அந்த வால்வெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு சர்ஜரி பண்ணுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட எட்நூற்றி எண்பத்தி ஓரு பேருக்கு வந்து மாற்று இருதயம் பொருத்தியிருக்காங்க.
அதே போல் வால்வ் சொன்னாங்க இல்லைங்களா, இருதயத்தில் வால்வ் வந்து ஆயிரத்தி முப்பத்தி மூணு பேருக்கு பொருத்தியிருக்காங்க. சரி, காத்திருப்போர் பட்டியல் எவ்வளவு இருக்கிறது? அதற்கு வந்து டிரான்ஸ்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அரசு நிறுவனம் இருக்கிறது, உறுப்பு மாற்று தமிழ்நாடு அரசு நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு. சிறுநீரகத்துக்கு வந்து எவ்வளோ பேர் காத்துட்ருக்காங்கன்னா, ஒரு சிறுநீரகத்திற்காக டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டே வந்து காத்துட்ருக்காங்க. யாராவது கொடுப்பாங்களா, நமக்கு சரியான சிறுநீரகம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பேர் காத்துட்ருக்காங்க. கல்லீரல் தானத்துக்காக ஐநூற்றி பன்னெண்டு பேர், அதாவது முறையாக பதிவு செய்ய செய்பவர்கள், அதாவது வந்து வாங்குறவங்களும் பதிவு பண்ணணும், கொடுக்குறவங்களும் பதிவு பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த இது தெரியும், டேட்டாஸ் தெரியும். இதயம் அறுபத்தி ரெண்டு பேர் காத்துட்ருக்காங்க. நுரையீரலுக்காக ஐம்பத்தி நான்கு பேர், கணையத்துக்காக இரண்டு பேர், சிறு குடலுக்காக ஆறு பேர். இது சம்பந்தப்பட்ட உதவி எண்கள் ஏதாவது தேவைப்படுபவர்கள் ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு இதை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு உதவி எண்கள் இருக்கிறது, பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று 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 ஆறு ஏழு ஆறு. இன்னும் ஒரு எண் இருக்கிறது, இரண்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு மூன்று ரெண்டு ஒன்று எட்டு மூன்று ஐந்து. இந்த எண்களில் தொடர்பு கொண்டோம்னா நமக்கு தேவையான விளக்கங்கள் அங்கேருந்து கிடைக்கும். நம்ம என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து நம்ம வெற்றிகரமாக வந்து ஒரு கொடையாளியாக ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து ஏதாவது சிறுநீரகம் பாதிக்கப்பட்டாலோ நுரையீரல் பாதிக்கப்பட்டாலோ அவர்களுக்கும் கல்லீரல் நுரையீரல்லாம் வேணும்னா இந்த எண்ணை அணுகினீங்கன்னா நீ உங்களையும் வந்து எப்படியெல்லாம் பதிவு பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த வழிகாட்டுதல் படி செயல்படலாம். சரி, இது வரைக்கும் நம்ம வந்து உறுப்பு உடல் தானம் உறுப்பு தானம் பற்றி வந்து பார்த்தோம். இது ஏற்கனவே வந்து ரோட்டரி கிளப் சிறப்பாக வந்து கொரோனா காலகட்டத்திலும் இந்த போலியோ காலகட்டத்திலும் வந்து சிறப்பாக செயல்பட்டு போலியோ இல்லா இந்தியாவை வந்து உருவாக்கியதற்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பெரும் காரணமாக இருந்தீர்கள். அந்த மாதிரி வந்து கொரோனா காலகட்டத்தில் வந்து இந்த நிறைய நோயாளிகளுக்கு நிறைய உதவிகள், இந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கும் பொழுது அந்த ஆக்சிஜன் சம்மந்தப்பட்ட கருவிகள் எல்லாம் தந்து உதவுனது ரோட்டரி கிளப்ஸ் தான். அதெல்லாம் என்றைக்குமே மறக்க முடியாது. அப்படியாப்பட்ட நீங்கள் உங்கள் உடல் நலனையும் மனநலனையும் பார்த்து கொள்ளுதல் வேண்டும். சரிங்க சார், என்னுடைய உடல் நலனை நான் இவ்வளோ நாள் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். மருத்துவனை நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னா, நம்ம உடலுக்கு என்னென்ன தேவை, அதுக்கு முன்னாடி வந்து திருமூலர் வந்து ஒரு பாட்டில் பாடியிருப்பார், உடம்பு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு.
உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஏன்னா நம்முடைய கடமைகளை சரிவர செய்வதற்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்ன வேண்டும்? கோடான கோடி பணம் வேண்டுமா? கிடையாது. ஓரளவுக்கு செல்வம் இருந்தால் போதும். அதை வைத்து நல்ல நீர், நல்ல காற்று, நல்ல தூய சத்தான உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, நிச்சயமாக இந்த ஐந்தும் பண்ணிட்டு வந்தோம்னா, சரிவர செய்தோம்னா நிச்சயமாக நம்ம உடம்பு நல்லா இருக்கும். அதுக்கு தான் வந்து ஒரு பாரதிதாசன் ஒரு பாடலில் வந்து சொல்லியிருப்பார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. காலை மாலை உளவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டே காலன் ஓடி போவானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். நீங்கள் காலை மாலை தினந்தோறும் எப்படி பண்ணணும்? உடற்பயிற்சி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் காலை தொட்டு கும்பிட்டு வரக்கூடிய யமனும் ஓடி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து சொல்லியிருக்கார். அந்த மாதிரி நம்ம வந்து உடலுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். சரி, நம்ம கூட வந்து உடல் மட்டும்தான் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை, மனமும் இருக்கிறது. நாம் மனிதர்கள், ஆறறிவு பெற்ற மனிதர்கள், மனம் இருக்கிறது. எல்லாருமே வந்து ஒத்துக்கிறோம் இல்லையா? மனம் எல்லாத்துக்குமே இருக்கு இல்லையா? மனம் வந்து ஒரு பெரிய இயற்கை கொடுத்த ஒரு பெரிய வரம். மனம் மனிதனின் விளைநிலம், மனம் மனிதனின் விலையில்லா பொக்கிஷம், மனம் மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் காமதேனு. அதுக்கு தானே வள்ளுவர் சொல்லியிருக்காரு, மனசில் வந்து நல்ல எண்ணங்களை போட்டு, நல்ல எண்ணங்கள் மட்டும் இல்லை, தீய எண்ணங்களை, எந்த எண்ணங்களை போட்டாலும் வளரும். அப்போ வந்து வளரும் பொழுது அது நமக்கும் குடும்பத்துக்கும் நம்மளுடைய சமுதாயத்திற்கும் அது பங்களிப்பு அளித்து கொண்டே இருக்கும். நம்ம வந்து நல்ல எண்ணத்தை போட்டால் அது பெரிய விருட்சமாக வளர்ந்து நமக்கு பயன் தரும், குடும்பத்திற்கு பயன் தரும், சமுதாயத்திற்கும் பயன் தரும். தீய எண்ணங்களை போட்டால் தீமைகள் தான் நமக்கும் கிடைக்கும், மற்றவர்களுக்கும் கிடைக்கும், சமுதாயத்திற்கும் கிடைக்கும். அந்த மனதை எப்படி பார்த்து கொள்வது? மனதை வந்து நல்லா பார்த்துக்கணுன்னா என்ன சார் பண்ணணும்? அதுக்கு வந்து உடற்பயிற்சி மாதிரி மனப்பயிற்சி யாராவது பண்ணுறோமா? இன்றைக்கி நம்ம வந்து தினந்தோறும் போகிறோம், ஏதோ ஒரு பணிக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம். அந்த வேலையில் எவ்வளோ வந்து இன்னல்கள் கஷ்டங்கள் எல்லாமே இருக்குது, லாபம் நஷ்டம் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் வந்து அதை வந்து நம்ம வந்து தொகுத்து பார்க்குறோம். நம்ம மனசு வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்றதை வந்து யாருமே பார்க்குறதில்ல. நமக்கு வந்து எவ்வளோ கோபம் வந்திருக்கு, எவ்வளோ பேர் அந்த சமயத்தில் திட்டியிருக்கோம், எவ்வளோ பேர் மனசை புண்படுத்தியிருக்கோம், அப்படிலாம் பார்க்குறதே இல்லை. அதுக்கு தான் வந்து நல்ல சிந்தனை வேண்டும், நல்ல சொல் வேண்டும், நல்ல செயல் வேண்டும். நல்ல நல்ல சிந்தனை எதுக்கு வேணும்? ஏற்கனவே வந்து நல்ல சிந்தனை இருந்தால்தான் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். நல்ல சமுதாயத்தில்தான் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய பேர பிள்ளைகளும் எல்லாருடைய குழந்தைகளும் அந்த வீதியில் தான் நடக்கும்.
ஏன்னா வந்து நம்ம வந்து இன்றைக்கி நினச்சிட்டு இருப்போம், கோடான கோடி சொத்து சேர்த்து வச்சுட்டா வந்து நம்ம சந்ததிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அது கிடையாது. இயற்கை வளங்களை முறையாக பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கி வந்து காற்று, நீர், நீரை வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். காற்றையும் விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடாது. அதுக்கு தான் வந்து தலைவர் சொன்னார், மரங்கள்லாம் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக, ஏன்னா வந்து மரங்கள் வந்து ஒரு பெரிய ஆக்சிஜன் தொழிற்சாலை. ஒரு மரம் வச்சோன்னா நல்ல எண்ணத்தில் போயிட்டு ஒரு மரம் வைக்கிறோம், ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துலேயோ அலுவலகத்துலேயோ ஒரு மரம் வைக்கிறோன்னா அது நான்கு பேருக்கு நான்கு பேருக்கு பிராணவாயுவை வாழ்நாள் முழுக்க, எப்படி வாழ்நாள் முழுக்க அளிக்கக்கூடியது. நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஆக்சிஜன் வாங்கினா எவ்வளோ செலவாகும்? அந்த செலவை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல எண்ணத்தினால் ஏதோ ஒரு நிகழ்ச்சி துவங்குறோம், துவங்கும் பொழுது ஒரு மரக்கன்று, ஏதோ ஒரு நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, மரக்கன்று வந்தோம்னா நிச்சயமாக வந்து வரக்கூடிய சந்ததிகள் நம்ம வந்து அவங்கள பார்ப்போமோ பார்க்க மாட்டோமோ தெரியாது. இருந்தாலும் வந்து என்ன நடக்கும், பிறகு வரும் சந்ததிகள் காற்றை விலை கொடுத்து வாங்க மாட்டார்கள். அதான் நல்ல சிந்தனை, நல்ல சொல். எதற்காக நல்ல சொல் இருக்கணும்? நம்ம எப்பயுமே வந்து ஒரு அலுவலகத்தில் வந்து நிர்வாகியாக இருக்கிறோம். எல்லாரும் கடுகடுப்பாக இருந்தால் தான் வேலை செய்வாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு தான் ஔவையார் ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க, வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம் வேழத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்து வேருக்கு நெக்கு விடும். இதனுடைய அர்த்தம் என்னதுன்னா, ஒரு வில்லிருந்து புறப்படுகின்ற அம்பு வேழம் யானையை தொலைத்து கொண்டு போய்விடும். ஆனால் அது ஒரு இலவம் பஞ்சை தொலைத்து கொண்டு, பஞ்சு மூட்டையை தொலைத்து கொண்டு போக முடியாது. அந்த மாதிரி வந்து ஒரு கடபாரையை கொண்டு ஒரு பாறையை பிளப்பது கடினம். ஆனால் ஒரு பசுமரத்தினுடைய ஒரு சிறிய வேர் அதை பிளந்து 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 போயிட்டுருக்கும். அதனால் வந்து நல்ல ஒரு வார்த்தை. அதுக்கு தான் வள்ளுவர் சொல்லியிருப்பார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நம்ம கிட்ட நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் தமிழில் அழகாக இருக்குது. அதை விட்டுட்டு கடினமான சொற்களை வந்து கூறுதல் கூடாது. நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல். எதுக்கு செஞ்சிட்ருக்கோம்? இப்போ நீங்கள்லாம் ரோட்டரியன்ஸ், கடமைகளை சரிவர செய்கிறீர்கள். எதற்காக கடமைகளை? நம்ம வந்து வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது, இது மட்டும்தான் கடமையா? இதையும் தாண்டி சமூகத்துக்கு என்ன பங்களிப்பு? ஏன்னா இன்றைக்கி பார்க்குறோம், நம்மளுடைய பங்களிப்பு எங்கேருந்தெல்லாம் வருது? ஒவ்வொரு பொருளையும் பயன்படுத்துகிறோம். அந்த பொருள்லாம் எங்கெங்கேருந்து? யாரோ ஒருவருடைய உழைப்பினால் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது பணம் கொடுத்து தான் வாங்குகிறோம், இல்லைன்னு சொல்லலை. யாரோ ஒருவர் உழைப்பினால் தான் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த உழைப்புக்கு தகுந்தாற்போல் நாம் திரும்ப கொடுத்தல் வேண்டும். திரும்ப வந்து நீங்கள் எப்படியாவது கொடுக்கணும், உங்களுடைய அறிவாலேயோ உடல் உழைப்பாலேயோ கொடுக்கணும். அதுதான் பெரிய ஒரு கடமை.
அதையும் தாண்டி ஈகை, ஈகை உணர்வு ஐயா கொடுத்தாங்க இல்லையா, அதுதான் ஒரு பெரிய ஈகை. உடலாலோ அறிவாலோ உதவுவது ஈகை. துன்பப்படுபவருக்கு எந்த இடத்துல துன்பம் இருக்கோ அந்த இடத்துல போய் உதவுவது ஈகை குணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் வந்து சிந்தனை, சொல், செயல் மூன்றுமே அழகாச்சுன்னா நிச்சயமாக வந்து நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா, நம்ம சந்ததி நல்லாயிருக்கும், நம்மளுடைய நாடு நல்லாயிருக்கும், உலகம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் வருமா? ஏதாவது நாடுகளுக்கு இடையே போர் வருமா? பதட்டமான சூழ்நிலை வருமா? இன்றைக்கி வந்து அவங்களுடைய நாடுகள்லாம் பார்க்கும்பொழுது நம்மளுடைய நாடு நாளைக்கு எப்படி இருக்கும், நம்ம பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறி நம் மனதில் இடம்பெறுகிறது. அந்த கேள்விக்குறிக்கு இடம் தராமல் ஒவ்வொருவரும் நல்ல சிந்தனை, சிஸ்டமே கெட்டு போச்சுப்பா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் வந்து வெளியில் அப்படி தான் இருக்காங்க, நாம் மாற வேண்டும், ஒவ்வொருவரும் மாற வேண்டும். ஒவ்வொருவரும் மாறினால் நிச்சயமாக அந்த ஊர் மாறிவிடும், அந்த ஊர் மாறினால் அங்கு இருக்கும் மாநிலம் மாறிவிடும், அந்த மாநிலம் மாறினால் ஒரு நாடு மாறும், பல நாடுகள் மாறினால் உலகம் மாறும். அதுக்கு தான் வந்து சிந்தனைகள் அழகானால் சொற்கள் அழகாகும், சொற்கள் அழகானால் செயல்கள் அழகாகும், செயல்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும், வாழ்க்கை அழகானால் உங்களுடைய சமுதாயம் அழகாகும். அதனால் வந்து நிச்சயமாக இந்த சிந்தனை, சொல், செயல் இருக்கணும். இதெல்லாம் நல்லா இருக்கணும்னா நான் அதுக்கு மேலே என்ன சார் பண்ணணும்? உடலை நல்லா வச்சுக்க சொன்னீங்க, மனசை நல்லா வச்சுக்க சொன்னீங்க. இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அற்புதத்தை நாம் மதித்து போற்றுதல் வேண்டும். அது நீங்கள் பக்தி இருக்கோ இல்லையோ, இயற்கையை மதித்து எப்படி மதிக்கிறோம்? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மனிதரை பார்க்கிறோம், அவர் அவர்கிட்ட இருக்கிற குணங்கள், அவர்கிட்ட இருக்கிற பொருள், அவர்கிட்ட இருக்கிற அதிகாரம், அவர்கிட்ட இருக்கிற புகழ், அதையெல்லாம் பார்த்து தான் நாம் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் தந்து கொண்டிருக்கிறோம். இது உண்மைதானே? அந்த மாதிரி இயற்கைன்னா என்ன? அதுக்கு தான் வேதாத்திரி மகரிஷி வந்து ஒரு அழகான விளக்கம் தராரு. இயற்கை என்பது பேராற்றல், பேரறிவு. அதுக்கு இல்லாத அறிவே கிடையாது, அதுதான் எல்லாத்தையும் படைச்சது. இயற்கை என்பது பேராற்றல், பேரறிவு, வற்றாயிருப்பு. எவ்வளோதான் வந்து அது வந்து நிறைய வந்து பிரபஞ்சங்களை படைச்சிக்கிட்டே இருந்தாலும் திரும்ப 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 உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். பேராற்றல், பேரறிவு, காலம். காலம் உங்களுக்கு ஒரு ஒரு செயலுக்கும் இன்னொரு செயலுக்கும் இடைப்பட்ட நேரம் வந்து காலம். காலம்னு சொல்கிறோம் இல்லையா? எதற்காக காலம் என்று சொல்கிறோம்? அதான் பேராற்றல், பேரறிவு, வற்றாயிருப்பு, காலம், இதெல்லாம் ஒருங்கே இணைஞ்சது தான் தெய்வம். அதுதான் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வழிபாடு முறையில் வந்து நம்ம கொண்டு இது பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து இயற்கை வளங்களை போற்றி பாதுகாக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், திருவண்ணாமலையில் நிலச்சரிவு, தேவையில்லாத இடத்துல மண் அள்ள அள்ளுறது, பிறகு மரங்களை அழிப்பது, காடுகளை அழிப்பது, இதெல்லாம் தான் இந்த வயநாட்டில் ஏற்பட்டது இல்லையா? அந்த மாதிரியான மனித அழிவுகளுக்கு காரணமாக இருப்பது மனிதர்கள்தான். மற்ற விலங்குகளோ பறவைகளோ பூச்சி இனங்களோ இயற்கையின் ஊடே பயணிக்கிறது, இயற்கையினுடன் இணைந்து வாழ்கிறது. அந்த மாதிரி வந்து நம்மளும் வந்து இயற்கையினுடன் இணைந்து வாழ வேண்டும். ஏன்னா வந்து நம்ம மாறிடலாம். விஞ்ஞான காலத்தில் வந்து நமக்கு வந்து குளிரூட்டப்பட்ட எல்லாமே கிடைக்குது. ஏசி ஏசி இருக்குது. மற்றபடி நம்ம போயிட்டு வர்றதுக்கு பயணத்துக்கு வந்து நான்கு சக்கர வாகனம் இருக்கிறது, இரண்டு சக்கர வாகனம் இருக்கிறது, எல்லாம் மாறிவிட்டது. ஆனால் நம்முடைய கண்கள் மாறினவா? நம்முடைய காதுகள் மாறினவா? நம்முடைய குடல் மாறிவிட்டதா? நம்மளுடைய கணையம் மாறிவிட்டதா? எதுவும் மாறவில்லை. அதுவும் இயற்கைத்தான். அதற்கு முரண்பட்டு நடந்தால்தான் நிறைய வியாதிகள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் நாம் இயற்கையினுடன் ஒத்துழைத்து அதனுடன் இணக்கமாக இருந்து நாம் வாழ்வை அந்த இயற்கைக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து நடத்தினால் வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழலாம். அந்த உடலையும் மனதையும் போற்றி பாதுகாத்து இயற்கையையும் போற்றி பாதுகாத்தால் நாம் அனைவரும் நன்றாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய இந்த புதுக்கோட்டை ரோட்டரி கிளப்பின் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இன்றைய நாயகராக விளங்கும் இளங்கோ ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழிய செந்தமிழ், வளர்க நற்றமிழர், வாழிய மா பாரத மணித்திருநாடு.